இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
கோவிந்தாங்கிற நாமமும் சாதாரண நாமம் அல்ல பெரியோர்களே. வாழ்க்கையில எந்த துன்பம் நமக்கு வந்தாலும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன், எந்த துன்பம் நமக்கு வந்தாலும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த துன்பம் மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு என்பது இல்லை. இப்போ உதாரணம் சொல்றேன், யாராவது மாண்டு போனவர்களை நாம் அழைத்து கொண்டு சிதைக்கு அழைத்து கொண்டு செல்கின்ற பொழுது சில பேர் பின்னாடி கோவிந்த நாமம் பாடிக்கிட்டே போவாங்க. என்ன பொருள்? மீண்டும் அவனுக்கு பிறவி ஒன்று ஏற்படாது என்று பொருள். பிறவி எடுத்து அந்த பிறவியை தொலைச்சிட்டு அவன் சிதையை நோக்கி போகிறான். மீண்டும் அவன் உயிர் பெற்று இந்த மண்ணுக்கு வந்து இந்த பிறவி பெருங்கடல்ல நீந்தி சிக்கி அவலத்திலே ஆள்படக்கூடாது என்பதை தெள்ளத்தெளிவாக காட்டக்கூடிய மந்திரம் கோவிந்தா என்கின்ற நாமம். அது மாதிரி நரசிம்மா என்கின்ற நாமம். நரசிம்ம நாமம் சாதாரணமான நாமம் அல்ல பெரியோர்களே. ஆதிசங்கரருடைய மிக பிரதானமான சீடர் யாருன்னு கேட்டீங்கன்னா பத்மபாதர் இல்லையா? கங்கையினுடைய ஒரு கரையிலே ஆதிசங்கரர் நிற்கிறார், கங்கையினுடைய மறு கரையிலே பத்மபாதர் நிற்கிறார். கங்கை எப்படி பிரவாகம் எடுத்து ஓடும்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்ப பத்மபாதரை இந்த கரையிலிருந்து பார்க்கக்கூடிய ஆதிசங்கரர் வாருங்கள் என்று அழைத்தார். குரு கூப்பிட்ட உடனே இடையில கங்கை ஓடுதுன்னே அவருக்கு சிந்தையில இல்லை. காலை எடுத்து வச்சு அவர் மாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சார். கங்காதேவி பார்த்தா குரு மேல எவ்வளவு ஒரு ஈடுபாடு இந்த சிஷ்யனுக்கு என்று சொல்லி கங்காதேவி அனுகிரகம் செய்து பாதம் எடுத்து வைக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் ஒரு தாமரை மலர் உடனடியாக மலர்ந்ததா. அதனாலதான் அவர் பேரு பத்மபாதர்னு பேர். அவர் நரசிம்மர் மேல அளவு கடந்த பக்தி கொண்டவர் பத்மபாதர். காட்டுல போய் உட்கார்ந்து தவம் செய்கிறார். நரசிம்மனை நேர்ல பார்க்கணும். முகம் சிங்க முகம், உடம்பு மனுஷ ரூபம், இதை நான் நேர்ல பார்க்கணும்னு போய் கடுமையாக ஆதிசங்கருடைய சீடர் பத்மநாபர் போய் தவம் செய்கிறார். தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அந்த காட்டு வழியா ஒரு வேடன் வாரா. வேடன் வந்து இவர்கிட்ட கேட்டான். ரொம்ப நேரம் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவர் கண்ணை மூடிக்கிட்டே இருக்காரு தவம் செஞ்சுக்கிட்டு. அறியாத பாமரன் அவரை பிடிச்சி உலுக்கினான். நானும் ரொம்ப நேரமா பார்க்கிறேன், கண்களை மூடி தவம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, சாப்பிடக்கூட இல்லை, பச்சை தண்ணி கூட வாயில வைக்கல, நீங்க ஏன் கண்ணை மூடிக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். தவம்னே அவனுக்கு தெரியல. அவர் சொன்னாரு, உனக்கு சொன்னா புரியாதுப்பா, நீ உன் வேலையை பாருன்னார். இல்லை எனக்கு தெரியணும், ஏன் கண்ணை மூடிக்கிட்டே இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கீங்க, அன்ன ஆகாரம் இல்லாம, இதுக்கு பேர் என்னது அப்படின்னு கேட்டான். இதுக்கு பேர் தவம்பா, உனக்கு சொன்னா புரியாது, நீ புறப்படுன்னார்.
எதுக்கு இந்த தவம் செய்றீங்க கண்ணை மூடிட்டுன்னு கேட்டார். நான் வந்து நரசிம்மரை பார்க்கணுன்னார். அப்படியா, அவர் இந்த காட்டுக்குள்ளேயா இருக்காரு அப்படின்னு அந்த வேடன் கேட்டான். ஆமா, எப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்டான். அது ஒரு சிங்க ரூபம் முகம், உடம்பு மனுஷ ரூபம், அதை தேடி அதை கண்ணால பார்க்கணும்னு தான்ப்பா நான் இந்த தவம் பண்றேன். உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாதுப்பா, உனக்கு விளக்கமா சொல்றதுக்கு எனக்கு இப்ப திராணி இல்லை, நேரமும் இல்லை, புறப்படுன்னார். நீங்க ஒன்றும் கவலைப்படாங்க, நீங்க மணி கணக்கில் சாப்பிடாம பச்சை தண்ணி கூட பருகாம உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து என்னால சும்மா இருக்க முடியல. இந்த காட்டுக்குள்ள தானே இருக்காருன்னு சொல்றீங்க, எப்படியாவது தேடி பிடிச்சி நான் கொண்டு வரேனா இல்லையான்னு பாருங்கன்னு போயிட்டான். போய் எல்லாம் அடர்ந்த காட்டுக்குள்ளேயும் தேடுறான், முட்புதர்களுக்குள்ளெல்லாம் போறான். தன் கண்ணுக்கு எதிராக மான் ஓடுகிறது, முயல் ஓடுகிறது, நரி ஓடுகிறது. ஆனா வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மனோபாவம் கொண்ட அந்த வேடனுக்கு அன்னைக்கு தன்னுடைய பசியை தீக்கணுங்கிற எண்ணம் கூட இல்லை, வேட்டையாடல. இந்த சிங்க ரூபத்தோட மானுட ரூபம் கொண்ட இந்த உருவத்தை எப்படியாவது தேடணும் தேடணும்னு அலைஞ்சு அலைஞ்சு கடைசிக்கும் தேட முடியல. பார்த்தா இனிமே என் வாக்கை காப்பாற்ற முடியாம ஆயிட்டு, சாயங்காலத்துக்குள்ள பொழுது அடையிறதுக்குள்ள இந்த மிருகம் எங்க இருந்தாலும் நான் கயிறை போட்டு கட்டி இழுத்துட்டு வரேன்னு அந்த தவயோகிட்ட நம்ம சொல்ல கொடுத்துட்டு வந்தோமே, இப்ப அந்த வாக்கை காப்பாற்ற முடியலையே, வாக்கை காப்பாற்ற முடியலன்னா இனிமே எதுக்கு உசுரோட இருக்கணும்னு சொல்லி மலைக்கு மேல இருந்து கீழே குதிக்க போனான். இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடந்திருக்குமான்னு உட்கார்ந்து யோசிக்கப்படாது, நடந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு வாக்காவது மண்ணாங்கட்டியாவதுங்கிறான். இன்னைக்கு இப்ப நீ தானப்பா சொன்ன, அந்த வாக்கு மாறி பேசுற, அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு சொன்னா அப்படிங்கிறான். இன்னைக்கெல்லாம் சத்தியம்லாம் சக்கரை பொங்கல் ஆயிட்டு இந்த கலியுகத்துல. அன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு வேடன் வாக்கை காப்பாற்ற முடியல, கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்துறேன்னு சொன்னமே அந்த நரசிம்மத்தை நம்மளால முடியலைன்னு சொல்லி மலையிலிருந்து கீழே குதிக்க போற நேரம் நாராயணருக்கு மனசு வந்து என்ன செஞ்சார், நரசிம்ம ரூபத்தை எடுத்துக்கொண்டு அவன் முன்னால் வந்து நின்றார். முகம் இப்ப சிங்க ரூபம், உடம்பு மானுட ரூபம். என்ன தானே தேடுனேன் ராமையா, ஒன்னத்தாயா தேடுனேன், இரு வாரன்னு சொல்லி கையில இருக்கிற கயிர்களை வச்சு உடம்பு பூரா கட்டி கரகரன்னு இழுத்துக்கிட்டு வந்தான் வேடன். யோசித்து பாருங்கள், இறைவனை, உலகத்தையே காக்கக்கூடிய தெய்வத்தை கரகரன்னு இழுத்துட்டு வந்தான். நரசிம்ம அவதாரம் மற்ற அவதாரத்தை விட மிக சக்தி வாய்ந்தது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு சமஸ்கிருதத்துல, அதெல்லாம் இப்ப எனக்கு சொல்ல நேரம் இல்லை, சொல்றேன். அதனுடைய தமிழாக்கத்தை இந்த சொற்பொழிவுக்காக உங்களுக்கு சொல்றேன். பிரகலாதன் அழைத்த உடனே தூணை உடைச்சுக்கிட்டு வெளியே வந்தானா இல்லையா நரசிம்மன்? அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு பெரியோர்களே. அதுல இறைவன் சொல்கிறானா, எல்லா நிலைகளையும் இந்த பக்தனை, இந்த மானுடனை காப்பாத்துறதுக்கு இறைவன் அவதாரம் எடுத்திருக்கான். கிருஷ்ண அவதாரம் தேவகியை தேர்வு செஞ்சான். ராம அவதாரம் தசரதனை தேர்வு செஞ்சான். ஆண்டாள் அவதாரம் பெரியாழ்வாரை தேர்வு செஞ்சா. சீதா அவதாரம் ஜனகனை தேர்வு செய்தாள். ஒவ்வொரு இறை அவதாரங்களும் இந்த மண்ணிலே அவதார புருஷர்களாக தோன்றி அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு மானுட ரூபம் பெற்று இந்த மண்ணுக்கு வருவதற்கு ஒரு கர்ப்பத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் கர்ப்பத்தை தேர்ந்தெடுக்காத அவதாரம் நரசிம்ம அவதாரம். ஏன்னா இறைவன் பிரகலாதன் அழைத்த உடனே இறைவன் நினைச்சான், அப்பா நீ என்னை கூப்பிடுறப்பா, என்னை நரசிம்மான்னு என்னை நீ கூப்பிடுறப்பா, மனமோந்து என்னை நீ அழைக்கிறாயப்பா, இப்போ உன்னை காப்பாற்றணும், உன்னுடைய சந்ததிக்கே நான் புத்தி புகட்ட வேண்டும் என்று நினைத்து நான் வரணும்னு நினைச்சு நான் ஒரு அவதார புருஷனாக இந்த மண்ணிலே அவதாரம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒரு தாயினுடைய கர்ப்பத்தை தேர்ந்தெடுக்கணும். அந்த தாயினுடைய கர்ப்பத்தில் நான் இருக்கணும்னா 10 மாசம் நீ காத்திருக்கணும் இல்லையா? 10 மாசம் கழிச்சு தானே தாய் வயித்தை விட்டு குழந்தை வெளியே வரும். 10 மாதம் காத்திருக்கணும். ஆனா என்னுடைய பக்தனுடைய துன்பம் 10 மாதங்கள் காத்திருக்க கூட நான் அனுமதிக்க மாட்டேன். 10 நொடிகள்ல நான் அவனை காப்பாற்றணும். அதனால தாயினுடைய கர்ப்பத்தை தேர்ந்தெடுத்தால் உன் துன்பம் அகல நீ 10 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் நொடிப்பொழுதில் உன் துன்பத்தை நான் நீக்க வேண்டும் என்று சொன்னால் நான் கர்ப்பத்தை தேர்வு செய்யாமல் உடனடியாக வெளியே வர வேண்டும் என்று தூணை பிளந்து கொண்டு வெளியே வந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். பெரியோர்களே, நரசிம்மா என்று அழைத்தவுடனே வருவான். நரசிம்மா என்று அழைத்தவுடன் என்ன செய்வான்? வருவான். இப்ப அப்பேற்பட்ட நரசிம்மனை கயிறை போட்டு கட்டி கர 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 கரன்னு இழுத்துட்டு வந்து இவர் முன்னாடி நிறுத்தி, நீங்க கேட்டீங்கல்ல அந்த சிங்க ரூப ஆழ புடிச்சிட்டு வந்துட்டேன், இந்த நிக்கிறாரு பாருங்க அப்படின்னு நான் வேடன். வேடன் கண்ணுக்கு தெரிந்த நரசிம்மர் பத்மபாதர் கண்ணுக்கு தெரியல பெரியோர்களே. அவர் உடனே, என்னப்பா விளையாடுறியா, நரசிம்மரை நீ போய் இழுத்துட்டு வந்தியா? காலாகாலமாக அவரை பார்க்க வேண்டும் என்று தவம் செய்யக்கூடிய என்னாலேயே அவரை பார்க்க முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். சாதாரண வேடன் அவரை கட்டி இழுத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று என்னிடம் கதை சொல்லி கொண்டிருக்கிறாயா? வெறும் கயிறு மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுது, எங்க இருக்காரு நரசிம்மர்னு கேட்டார். கயிறு தெரிஞ்சது கண்ணுக்கு, நரசிம்மர் தெரியல. அந்த நிக்கிறாரே அந்த நிக்கிறாரேன்னா இவன் கண்ணுக்கு தான் நரசிம்மர் தெரிகிறாரு, பத்மபாதர் தவயோகி கண்ணுக்கு நரசிம்மர் தெரியல. அப்பா நான் பொய் சொல்றேன்னு அவர் நினைக்கிறாருப்பா, உன்னை நான் இழுத்துட்டு வந்தேன்ல, ஏன் இவர் கண்ணுக்கு தெரியலன்னு அந்த வேடன் அப்படியே ஒரு அறியாமையில கேட்ட உடனே தன்னுடைய நரசிம்ம ரூபத்தை அந்த வேடன் வாயிலிருந்து வந்த வார்த்தை உண்மை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இறைவன் தன்னுடைய ரூபத்தை பத்மபாதருக்கு காட்டினார் என்று சொன்னால் பெரியோர்களே, சாதாரண நாமமா நாராயணாங்கிற நாமம்? ஆக ராமா கிருஷ்ணா நாராயணா கோவிந்தா நரசிம்மாங்கிற 5 நாமத்தை நீங்க சொன்னாலே விஷ்ணு சஹஸ்ர நாமம் முழுதும் சொன்னதனுடைய பலன். அதை போல முழுமையான பலன் ஒரே ஒரு முறை மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்ற. அப்படி மனசுல பற்றற்ற நிலையை கொடுக்கக்கூடியவன் சிவன் மட்டும்தான். கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவன், உற்றமிடத்தூதவும் பெருமான். எல்லாரும் நினைக்கிறாங்க சிவனை வழிபாடு செய்தா நமக்கு லௌகீகம் கிடைக்காது, மறுமை பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு. இல்லவே இல்லை. இம்மை மறுமை என்று திக்கி திணறக்கூடிய அளவுக்கு வரங்களை வாரி வாரி கொடுக்கக்கூடியவன் சிவன். ஆக இந்த நாமத்தை சொன்னால் என்னென்ன பலன்கள் உண்டோ அதே பலன் நமசிவாய நாமத்தை சொல்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், எந்த நாமத்தின் வாயிலாக இறைவனை தேடுகிறோம் என்பது முக்கியமல்ல பெரியோர்களே. எப்படி மனதை சிந்தையை தெளிவாக்கி கொண்டு தேடுகிறோம் என்பது மட்டும்தான் நமக்கு அத்தியாவசிய தேவை. ஒன்னு சொல்றேன், எவ்வளவு அறங்கள் இந்த உலகத்துல இருக்கு தெரியுமா? ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்திலே பாடுவாள், வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரம்பாவாய். ஒரு பாசுரம் இருக்கா இல்லையா? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த வையத்துல பிறந்து வாழ்றதுதான் இருக்கிறதுலே பேர் பெற்ற வாழ்க்கையாம் பெரியோர்களே. அதனாலதான் எல்லாம் முடிந்த பிறகு ராமன் ஆஞ்சநேயரை பார்த்து கேட்டார், அப்பா வைகுண்டத்துக்கு வரலையா, வேலையெல்லாம் தான் முடிஞ்சிட்டலன்னு கேட்டார். ஆஞ்சநேயர் சொன்னாரா, அங்க ராமநாமம் உண்டான்னு கேட்டார். அங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, இங்கே தான் அதெல்லாம், அங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னாராம். அப்ப நான் வரலன்ட்டார். இடையறாது ராமனுடைய நாமத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், நான் வரமாட்டேன். அதனாலதான் அவர் சிரஞ்சீவி ஆஞ்சநேயர். அங்க ராமநாமம் இல்லை, இங்க பூலோகத்துலதான் ராமநாமம்னா நான் இங்கே தான் இருப்பேன்னார். ராமன் சொன்னாராம், எவ்வளவு நாள் தான்ப்பா நீ இந்த கதையே திரும்ப திரும்ப கேட்ப, வைகுண்டம் வந்து சேருன்னாராம். அதெல்லாம் வர முடியாதுன்னார். ஒரு செய்தி சொல்வார்கள் பாருங்கள். சிருங்கேரி மடபீடாதிபதி இருக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட அங்கே உள்ள சுத்துப்பட்டு கிராமத்தில் உள்ள விவசாய பெருமக்கள்லாம் ஒரு நாள் போய் உட்காந்து இந்த மாதிரி மாலை நேரத்தில் ஐயா பேசும்போது எல்லாரும் கேட்பாங்க. அப்போ இந்த விவசாயிகள்லாம் சொன்னாங்க, எங்கள் வாழ்க்கை தரம்லாம் ஒன்றும் மாறலை, இப்படியே தான் இருக்குது, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நாளும் பொழுதும் ஏதோ ஒரு கவலை மனசை வந்து தச்சுக்கிட்டே இருக்கு. அவங்க சொன்னாங்களாம், உங்களில் யாருக்கு ராமாயணம் வாசிக்க தெரியும்னு கேட்டோன்னு ஒருத்தர் கை தூக்குனாராம். எனக்கு தெரியும், ஒழுங்கா நல்லா வாசிப்பேன். அப்படியா? 48 நாட்கள், 48 நாள் தேர்வு செஞ்சு தினமும் சாயங்காலம் 7 மணிக்கு எல்லாரும் இப்படி கூடி ஒரு தீபம் ஏற்றி, ஒரு மனை போட்டு அதில் கொஞ்சம் போல தண்ணி வச்சு தீபம் ஏற்றி, உங்களால் ஏண்ட நைவேத்தியம் ரெண்டே ரெண்டு கொய்யாப்பழம் இருக்கிறதுலே அதான் எளிமையான விலை, அதை வச்சு சாமி கும்பிடுங்க. தினமும் ராமாயணம் நீங்கள் சொல்லணும், எல்லாரும் கேட்கணும். கடைசியாக மங்களாசனம் பாடணும். 48 நாட்கள் உங்கள் துன்பமெல்லாம் நீங்கிரும்னாராம். அதே மாதிரி எல்லாரும் வந்து சாயங்காலந்தோறும் வயக்காட்டுக்கெலாம் போயிட்டு வந்து உட்காந்து ஒரு மனை போட்டு அது மேலே ஒரு தீபம் வச்சு பக்கத்தில் ஒரு கலசத்தில் தண்ணி வச்சு கொஞ்சம் மலர்கள் போட்டு ரெண்டே ரெண்டு கொய்யாப்பழம் ஒரு தட்டில் வச்சு ஒருத்தர் ராமாயணம் படிப்பார், மீதி எல்லாரும் கேட்பாங்க. இந்த மங்களாசனம் சொல்லும்போது எல்லாரும் கண்களை மூடி மனசுக்குள்ளே ராமா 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 ராமான்னு தியானம் பண்ணிட்டு கண்ணை திறந்து பார்ப்பாங்க. இந்த தட்டில் உள்ள 2 கொய்யாப்பழம் காணாமல் போயிடும். எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகம், இது இவர் எடுத்திருப்பாரோ, உபன்யாசம் பண்ணவரே நம்மளை கண்ணை மூடிட்டு கொய்யாப்பழத்தை எடுத்துட்டாரோன்னு 48 நாளும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் போராட்டம். ஆனால் எவனாலையும் கேட்க முடியல. 48 நாள் முடிஞ்சுது. ஸ்ருங்கேரி பீடத்திட்ட போனாங்க ஐயாட்ட. ஐயா, நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் சொல்ல நாங்கள்லாம் கேட்டோம், மனசு இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஆனால் அந்த நிம்மதிக்குள்ளேயும் ஒரே ஒரு விஷயம் கிடந்து ஊடுருவிட்டு எங்களை படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு. என்ன விஷயம்னார். தினமும் 2 கொய்யாப்பழம் வைப்போம். கடைசியாக மங்களாசனம் நடக்கும்போது கண்களை மூடி நாங்கள் தியானம் பண்ணும்போது இந்த கொய்யாப்பழம் காணாமல் போயிடுது. இந்த ஊரில் கலந்துக்கிட்டவனில் எவன் அந்த கொய்யாப்பழத்தை எடுத்தான்னு உங்கள் ஞான திருஷ்டியால் நீங்கள் சொல்லணும். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், 48 நாட்களும் ஒழுங்காக ராமாயணம் சொல்லியிருக்கீங்கிறது இதிலிருந்து நல்லா தெரியுது. கொய்யாப்பழத்தை எடுத்த ஆள் வேற யாரும் இல்லை, ஆஞ்சநேயர் தான் கொய்யாப்பழத்தை எடுத்தார். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சாதாரணமானவர் அல்ல ஆஞ்சநேயர், மிக பராக்கிரமசாலி பெரியோர்களே. மனோஜபம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜ வானரயூத முக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி என்று சொன்னார்களே.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.